ஹாய், என் பேர் Rithvik. ஃபாதர்ஸ் டேக்கு எங்கள் அப்பாக்காக ஸ்பெஷலாக ஒரு டம்ளர் கேக் செய்யலான்னு இருந்தேன். ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் எனக்கு எல்லாமே வாங்கி தருவார். என்னோடய பர்த்டே கேக் கூட அவர் தான் வாங்கி தந்தார். அப்பாவுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணி இந்த கேக்கை கொடுக்க போகிறேன். வீடியோ பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரியா? அப்படியே ஒரு பெல் ஐக்கனும் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அளவுக்கு ஒரு கோதுமை மாவு எடுத்து இந்த கப்பில் கொட்டணும். எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் இதை எடுத்து மிக்சி ஜாரில் கொட்டணும். இது எங்கள் அம்மா ஹெல்ப்பால் தான் பண்ணேன். அதை நைஸாக பவுடர் போட்டு அரைச்சிக்கணும். இந்த பவுடரை இந்த கோதுமை மாவில் போடணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போடணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா போடணும். முக்கால் கப்பு பால் காய்ச்ச ஆற வச்சு ஊற்றணும். இதெல்லாம் கட்டி இல்லாமல் கலக்கணும். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலக்கிக்கணும். ஒரு நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் நாலு டம்ளர்லையும் அதை எண்ணெய் எண்ணெயை போட்டு நல்லா க தடவிக்கணும். நல்லா சுற்றி தடவணும். அப்புறம் இந்த மாதிரி கோதுமை மாவை எடுத்துட்டு இதோ இந்த மாதிரி லைட்டாக தூவிக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும். இதோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் மிங்கிள் ஆகிற மாதிரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி பண்ணிக்கணும். இந்த டம்ளரில் இந்த மாவை எடுத்து முக்கால் டம்ளர் வரைக்கும் ஊற்றணும்.
இந்த அளவுக்கு முக்கால் முக்கால் அளவுக்கு ஊற்றிக்கணும். இதோ இந்த மாதிரி ஒரு குக்கர் எடுத்துட்டு இதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி குக்கரில் இந்த மாதிரி பெல்ட்டு விசிலையும் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி குக்கர் ப்ரீஹீட் ஆகுனதும் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துட்டு அந்த மாதிரி நாலு டம்ளரையும் வச்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதுவும் மீடியமில் நல்லா பண்ணி எடுத்துக்கணும். இது இந்த மாதிரி ஸ்டாண்டு மேலே வச்சு அதுக்கு மேலே இந்த டம்ளரை வைக்கணும். அது போதும். ஆல்ரெடி ஃபைவ் மினிட்ஸ் ப்ரீஹீட் ஆயிடுச்சு. அதனால ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சா போதும். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைக்கணும். வந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு அதுக்கு எப்படி பண்ணணும்னா இந்த மாதிரி விடணும். பாருங்க, வந்துருச்சா? நல்லா வந்துருச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டு தனி பிளேட்டில் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். பாருங்க, சுவையான டம்ளர் கேக் ரெடி ஆயிடுச்சு. இது எங்கள் அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். வீட்டில் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.